உங்களுடன் stalin நேற்று தெரிந்தது யாருடன் என்று?
யாருடன்?
coolie படக்குழுவினருடன், திரைப்படத்துறையினருடன்
ம். ம்.
அவர்களே தெரிய வைத்தார்கள், நாங்கள் இவங்களோட தாங்க. காமெடி என்னன்னா, இந்த மொக்க படத்துக்காகவா இவ்வளோ பேரை கெடுத்துக்கிறீங்க?
இல்லை சார், அது அவர் பார்த்தது கூட பிரச்சனை இல்லை. அந்த ஃபோட்டோவை ரிலீஸ் பண்ணுறதுக்கு எப்படி ஒரு மனசு வரும் சொல்லுங்க?
இதுக்குன்னு ஒருத்தர் சுற்றிக்கிட்டு இருப்பார். அவர் அமைச்சர், அவர் எங்கே வேணாலும் இருப்பார். அண்ணி கூட கோயிலில் இருப்பார், முதல்வர் கூட எங்கேயா இருப்பார், உதயநிதி கூட இருப்பார், அண்ணன் உதயநிதினுவார். அப்படி அங்கங்கங்கே அவர் தென்படுவார்.
தசாவதாரமாக இருப்பார்.
தசாவதாரம் மாதிரி பல அவதாரங்கள் இருப்பார். அதில் ஒரு அவதாரம் கியூபாவை காப்போம், அப்போ தூய்மை பணியாளர்களை கைவிடுவோம். அவர் கூட நிற்கிறது யார்?
கம்யூனிஸ்டுகள்,
தொழிலாளர்களுடைய வர்க்க போராட்டத்தின் மூலமாக தான் எதையும் சாதிக்கணும்னு நினைக்கிற கம்யூனிஸ்டுகள், தோழர்கள்.
தோழர்கள்
நீங்கள் யார் கூடங்க நிற்கணும்? உங்களுக்கு கூட யாருங்க நின்னா? உங்களை இந்த இடத்துல யாருங்க உட்கார வச்சது? இவங்க தானுங்க. லோகேஷ் கனகராஜா உட்கார வச்சார், இல்லை கலாநிதி மாறன் உட்கார வச்சாரா?
சொல்ல முடியாது, உட்கார வச்சிருப்பாரு.
இல்லை ராஜி.
கிட்டத்தட்ட எல்லாமே படத்தில் நடக்கிறது நடந்தது. காலா படத்தில் கீழே போராடிட்டு இருப்பாங்க, மேலே அந்த வில்லனோட போஸ்டர் இப்படி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அது பாருங்க, அதே மாதிரி அந்த இது உங்களுடன் stalin
அதே மாதிரி உங்களுடன் stalin மேலே நிற்கிறாரு, கீழே போராடிக்கிட்டு இருக்காங்க.
கலாப்பட டீம் தான் அங்கே போராடி இருந்தது. அந்த டீம் தான் அங்கேயும் போராடி இருந்தது போராட்ட காலத்தில்.
ஆமாம், நீலம் தான்.
இரக்கம் இல்லையா உனக்கு? உன் பக்கத்தில் உட்கார்ந்து சாப்பிட்டேன், நீ
ம். மனுஷன் கூட உட்காந்து தானே சாப்பிட்டாரு, வேற யார் கூட உட்காந்து சாப்பிட்டாரு?
டீ குடிச்சியான்னு கேட்டேன், டீ ஊற்றி கொடுத்தேன், நல்லா இருக்கிறியான்னு கேட்டேன், உனக்கு இறக்கம் இல்லையா?
ம்.
என்ன நியாயம், என்ன இப்படி பண்ணுறிய அப்படின்னு நம்ம மேயர் அம்மா கேட்குது.
சொந்த தொகுதி, அவரோட தொகுதி கதிரவன்.
தகத்தகாய கதிரவன், அந்த தகத்தகாய கதிரவன் பெரம்பலூரில் நிற்கிறாரு. பெரம்பலூரில் தனி தொகுதி வந்து பொது தொகுதியாக மாறிடுது.
ம். கிளம்புங்க, ஊட்டி சில்லுன்னு இருக்கும், அங்கே போங்க.
நீங்கள் தனியார் மயப்படுத்திட்டு கூட போங்க, போய் தொலைங்க. அது கேட்டால் அதுக்கு 1000 காரணம் சொல்லுவீங்க. கம்யூனிஸ்டுகளே இப்போ அதை ஏற்றுக்கிட்டாங்க. அந்த மக்களுடைய
அதை ஏற்றுக்கிட்டா எப்படி சார் கம்யூனிஸ்ட்னு சொல்ல முடியும்?
ஏன் இருக்காங்க, நான் சுற்றி தானே இருக்கிறாங்க.
ம்.
அந்த
news TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு muthaleef அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தூய்மை பணியாளர்கள் கடந்த 13 நாட்களாக போராடிட்டு வந்தாங்க ரிப்பன் பில்டிங் முன்பு. அவர்களை வந்துட்டு நேற்று போலீஸார் வந்துட்டு கைது செய்து வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு போய் பல தடியடிகளையும் பார்க்க முடிந்தது. எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை? இன்னொரு முக்கியமான குறிப்பு, அது நடந்துட்டு இருக்க அதே விஷயத்தில் தமிழ்நாட்டோட மூத்த ரிவ்யூவர் ஒருத்தர் வந்துட்டு coolie படம் பார்த்து போஸ்ட் போட்டிருந்தாரு. அதையும் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லிடுங்க.
அதாவது 91 to 96 ஜெயலலிதாவுக்கு வளர்ப்பு மகன் திருமணம் வந்து ஒரு பெரிய கரும்புள்ளியாக மாறுச்சு. அன்றைக்கி சன் டிவி வந்து அதை எடுத்து போட்டு பெரிய மக்களுக்கெல்லாம் கடுமையான அது.
கடைசி வரைக்கும் துரத்திட்டு இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
இங்கே 12 மண்டலங்கள் ஏற்கனவே தனியார் மயமாக்கப்பட்டு ரெண்டு மண்டலங்கள் ஆக்குறாங்க. அந்த ரெண்டு மண்டலங்களுடைய தூய்மை பணியாளர்கள் இந்த டெம்ப்ளேட் ஆட்சியில் தான் அது பேர் வச்சாங்க. துப்புரவு பணியாளர் சொல்லக்கூடாது, தூய்மை பணியாளர் சொல்லணும். மத்திய அரசுன்னு சொல்லக்கூடாது, ஒன்றிய அரசுன்னு சொல்லணும். இப்படியே உருட்டி உருட்டி நான் பேர் வச்சியே சோறு வச்சியா தான் உண்மையிலே அதுதான்.
பேர் வச்சே சோறு வச்சே. ஆமாம்.
அதனால் இந்த ரெண்டு மண்டலத்தை சேர்ந்தவங்க போராடின போராட்டம் இன்றைக்கி கன்னியாகுமரியில் இருக்கிறவனுக்கு திமுக மேலே, இந்த அரசு மேலே வெறுப்பு கடுமையாக தூண்டப்பட்டிருக்கு. இது ரோம் நகரம் பற்றி எறிந்த பொழுது நீரோ மன்னன் பிடில் வாசித்து கொண்டிருந்தான்னு சொல்லுவாங்க.
மன்னன் ஃபிடில் வாசிட்டு
அந்த மாதிரி இந்த அரசு இவர்களுக்கும் பொதுமக்கள் பிரச்சனைக்கும் சம்பந்தமே இல்லாமல் நடந்து கொள்வார்கள். எப்போதாவது இவர்கள் வந்து பொதுமக்கள் மத்தியில் ஒரு இரக்கம் காட்டுற மாதிரி, ஒரு பண்ணுற சலுகை செய்கிற மாதிரி பண்ணாங்கன்னா அவ்வளவும் ஃபோட்டோ ஷூட்டு இல்லை நடிப்பு தான் அப்படின்றது உதாரணம் நேற்றைய நிகழ்வு. உங்களுடன் stalin நேற்று தெரிந்தது யாருடன் என்று?
யாருடன்?
coolie படக்குழுவினருடன், திரைப்படத்துறையினருடன்.
ம். ம்.
இவர்களை வாழ வைத்து வாக்களித்து இவர்களுக்காக இவங்க அவங்க ஒரு அம்மா சொல்லுவாங்க, உங்கள் அப்பாவுக்கு மெரினாவில் இடம் கொடுக்காத பொழுது நாங்கள் போய் கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடியும் ரிப்பன் பில்டிங் முன்னாடியும் போராடணும்.
ம்.
ஒரு பக்கம் மக்கள் போராடிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் நீதிமன்றத்தில் போராட்டம், லாஸ்ட்டில் ஜெயிக்கிறாங்க. அந்த மாதிரி நின்ற மக்களை கைவிட்டாங்க. நீங்கள் உங்களுடன் stalin யார் கூட இருக்காருன்னு நேற்று இரவு தெரிந்தது. அவர்களே தெரிய வைத்தார்கள், நாங்கள் இவங்களோட தாங்க. இதில் ஒரு காமெடி என்னென்னா, இந்த மொக்க படத்துக்காகவா இவ்வளோ பேரை கெடுத்துக்கிறீங்கன்னு.
இல்லை சார், அது அவர் பார்த்தது கூட பிரச்சனை இல்லை. அந்த ஃபோட்டோவை ரிலீஸ் பண்ணுறதுக்கு எப்படி ஒரு மனசு வரும் சொல்லுங்கள்.
இல்லைங்க, இது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. நீங்கள் பார்க்குறது, நான் பார்க்குறத பற்றி தான் பேசுகிறேன்.
இப்போ சிம்பிளாக நம்ம வந்துட்டு ஆ.
ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணுறத பற்றி நான் பேச மாட்டேன்.
ம்.
உங்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு தான் நான் பார்ப்பேன்.
ம்.
13 நாட்களாக போராடுகிறார். துறை அமைச்சர் எட்டி கூட பார்க்கல. இதுக்குன்னு ஒருத்தர் சுற்றிக்கிட்டு இருப்பார். அவர் அமைச்சர், அவர் எங்கே வேணாலும் இருப்பார். அண்ணி கூட கோயிலில் இருப்பார், முதல்வர் கூட எங்கேயாவது இருப்பார், உதயநிதி கூட இருப்பார், அண்ணன் உதயநிதின்னுவார். அப்படி அங்கங்கங்கே அவர் தென்படுவார்.
தசாவதாரமாக இருப்பேன்.
தசாவதாரம் மாதிரி பல அவதாரங்கள் எடுப்பார். அதில் ஒரு அவதாரம் சென்னை மாநகராட்சி மேயர் பேட்டியெல்லாம் இவர் தான் கொடுத்துட்டு இருப்பார்.
ம்.
அந்த அம்மா நின்று இப்படி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க குழந்த மாதிரி.
ம்.
அப்போது இந்த மாதிரி ஒருத்தர் வந்து இந்த பேச்சுவார்த்தையில் முதல் இது நான் முதல்ல கலைஞ்சு போங்க அப்புறம் பேசுவோம் அப்படின்ற மாதிரி தான் இது பண்ணியிருக்காரு.
ம்.
இதே மாதிரி துணியிலேயே அவர்களே அணுகுவது, வெளியில் வந்து பத்திரிகையாளர்களே அணுகுவதுடைய விளைவு பெரிய பிரச்சனையாக மாறுச்சு. அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் கூட ஒரு சின்ன கவனத்தை கூட அப்பாவும் மகனும் செய்யவில்லை. தந்தை பண்ணுறாருப்பா, தப்பாக பண்ணுறாரு, அப்பா சரியில்லை, இது வந்து பெரிய பிரச்சனையாக மாறிக்கிட்டு இருக்குது, எல்லாம் கையில் எடுக்கிறாங்க, இது என்னன்னு பார்க்கணும் அப்படின்னு மகனாவது துணை முதல்வர் தானே நீங்கள் பொறுப்பில் தானே இருக்கீங்க. வந்து அந்த மக்கள்கிட்ட உக்காந்து உரையாடி என்ன பிரச்சனை இது, இதுதானே என்ன கேட்குறாங்க அவங்க? தனியார் மையம் வேணாம் நான் கேட்டாங்க.
கொடுக்குற சம்பளத்தை அப்படியேவாவது கொடுங்கன்னாங்க.
கொடுக்குற சம்பளத்தை கொடு, எங்களுக்கு பணி பாதுகாப்பை கொடு, அவ்வளோதானே கேட்டாங்க.
அது கூட அவங்க வேணான்ட்டாங்க.
ம் ஆ
எங்களுக்கு நிரந்தரம் கூட படுத்த வேணாம், நீங்க இவங்க வாக்குறுதியை கூட ஃபுல்லா நிறைவேற்ற வேணாம், எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறத அப்படியே கொடுங்கன்றாங்க.
நீ கொடு, அவன்கிட்ட ஏன் தள்ளுற, என்ன எப்படி நீ பண்ணுவ, நீ கொடு, கொடுக்குற சம்பளத்தை கொடு.
ம். ம். ம்.
அந்த கொடுக்குற சம்பளம் கூட போராடி வாங்கினது கோர்ட்டில் போய், அந்த அடிப்படை உரிமை.
ம். ஆமாம்.
ஆனால் இவர் முத நாள் கியூபா இதில் கலந்துக்குவார். கியூபாவை காப்போம், அப்போ தூய்மை பணியாளர்களை கைவிடுவோம்.
ம். ம்.
அவர் கூட நிற்கிறது யார்?
கம்யூனிஸ்டுகள்,
தொழிலாளர்களுடைய வர்க்க போராட்டத்தின் மூலமாக தான் எதையும் சாதிக்கணும்னு நினைக்கிற கம்யூனிஸ்டுகள், தோழர்கள்.
தோழர்கள்.
அவர்கள் வந்து வச்சுக்கிட்டு இவரை கூட்டிக்கிட்டு இவரை விடவா கம்யூனிசம் பேச முடியும்?
நானே கம்யூனிஸ்ட்டு தான்
stalin னு பேர் இருக்குது, நானே உங்களில் பாதி. நீ உங்களில் 1% இருந்தால் கூட அந்த கோபம் வரும். என்ன நீ ராம்கே கூட போட்டுக்கோ, யார் கூட வேணாலும் போட்டுக்கோ, ஆனால் அந்த அந்த வேலை செய்கிறான்ல அவங்களுக்கு உரியதை கொடுத்துட்டு போயேன். ஒரு ரூபா அந்த அது சிக்காகோ அந்த போராட்டம் மே தினம் பிறந்தது இதை பற்றிலாம் பேசுவார், அறிக்கை விடுவார். இவர் எங்கே விடுவார்? யாராவது எழுதி கொடுத்தா விடுவார். அப்போ கூலி உயர்வுக்காக ஒரு ரூபாக்காக 4 நாளுக்காக போராடினதுடைய போராட்டம் எழுச்சி தான் இந்த அளவுக்கு ஆயிருக்குது, சிக்காகோவில் நடந்தது அதுன்னு பேசுவார். 4 நாள் கூலி உயர்வு கேட்டதுனால 25 பேர் கீழ்வெண்மணியில் கொல்லப்பட்டாங்க அப்படின்னு அதை நினச்சி பார்த்து அதை அவர் அறிக்கை விடுவார். இது எல்லாமே டெம்ப்ளேட்டுன்றது நேற்று வெட்ட வெளிச்சமாகிடுச்சு. நீங்கள் யார் கூட அங்கே நிற்கணும்? உங்களுக்கு கூட யாருங்க நின்னா? உங்களை இந்த இடத்துல யாருங்க உட்கார வச்சது? இவங்க தானுங்க. லோகேஷ் கனகராஜா உட்கார வச்சார், இல்லை கலாநிதி மாறன் உட்கார வச்சாரா?
சொல்ல முடியாது, உட்கார வச்சிருப்பாரு.
இல்லை rajinikanth கூட உட்கார வச்சார் 96ல். ஆனால் நீங்கள் யார் கூட இதுன்றதை வந்து நீங்களே முடிவு பண்ணணும்.
ம்.
கொஞ்சம் கூட அதை பற்றி கவலைப்படலை, வெக்கப்படலை, இந்த பிரச்சனை பெருசாகாமன்னு பற்றி கூட கவலைப்படலை.
ம்.
நடிக்கணும்ல, ஏய் வேணாம் நீ கம்னிரியா, இந்த படத்தை இலவு சனி எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம், அங்கே போராடினுக்கிறாங்க, இப்போ போய் நம்ம பார்த்தோன்னா என்ன சொல்லுவாங்க, லூசு பையன் ஜனங்க போராடினுக்கிறானுங்கன்றத மாதிரியாவது இருந்துட்டு நீங்கள் போகாமல் கூட இருக்கலாம்.
ஆமாம். ம். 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 ம்.
ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு தைரியம்னா, நம்ம என்ன பண்ணாலும் இந்த ஜனங்க நம்மளுக்கு ஓட்டு போடுவாங்க.
ம்.
சென்னை கோட்டை, திமுகவின் கோட்டை, சென்னையுடைய பூர்வக்குடி மக்களை ஆற்றங்கரையோரம் கூவாற்றங்கரையோடு வசித்தவர்களை அழகுபடுத்துகிறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், நீதிமன்ற காரணம் அது இதுன்னு காட்டி தூக்கி 30 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட கொண்டு போய் மறுக்குடி அமர்த்தல்.
ம். சிங்கார சென்னை. ம்.
என்ன பண்ணாலும் அந்த ஜனங்க எங்களை ஆதரிப்பாங்க அப்படின்ற எண்ணம் தானே. இந்த எண்ணத்துடைய ஆணவத்துடைய வெளிப்பாடு தான் இங்கே அடித்து உதச்சி தூக்கி வண்டியில் போட்டு போராட்டம் போர்க்காலமாக மாறி இருக்குது. இவர் படம் பார்த்துட்டு ரிவ்யூ கொடுத்துருக்காரு. இதே மாதிரி தான் ஜெய்பீமுக்கு ரிவ்யூ கொடுத்தாரு. நான் பார்த்துட்டு இரவு முழுதும் தூங்கவில்லை, என் மனதை அழுத்தி விட்டதுன்னா எழுதினார் பெருசாக. அஜித்குமாரை தான் நடந்தது.
குறைந்தபட்சம். அப்போ சொல்லுக்கும் செயலுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு தெரியுதா? இதெல்லாம் இவர் எழுதலை. இவர் எழுதியிருந்தா இல்லை இவர் அதில் இது பண்ணியிருந்தா அந்த கோபம் இருந்திருக்கும். ஆனால் இவர் எதுவுமே பண்ணல. ஒரு வாரம் கை போ அனுப்பு. இப்போ ஒருத்தருக்கு எப்பத்தான் பண்ணுகிறார் கோயில் சாமி மாதிரி பனையூரில் உட்காந்துங்க, எவனா எழுதி கொடுத்தா கீழே கையெழுத்து போட்டு கொண்டு போகணும். அந்த மாதிரி பண்ணது தான் ஜெய் பீம் கதை நேரடியாக உங்கள் ஆட்சியில் பல இடங்களில் நடந்தது. இறுதியாக அண்ணா அஜித்குமார் மேட்டரில் பெரிதாக வெடித்த பொழுதும் நீங்கள் கண்டுகொள்ளவில்லை. பார்த்துக்கலாமா, சாரிம்மா சாரிம்மா அப்படின்ட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு. என்ன பார்த்துக்கலாம்?
கிட்டத்தட்ட எல்லாமே படத்தில் நடக்கிறது நடந்தது. காலா படத்தில் கீழே போராடிட்டு இருப்பாங்க, மேலே அந்த வில்லனோட போஸ்டர் இப்படி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அது பாருங்க, அதே மாதிரி அந்த இது உங்களுடன் stalin
அதே மாதிரி உங்களுடன் stalin மேலே நிற்கிறாரு, கீழே போராடிக்கிட்டு இருக்காங்க.
கலாப்பட டீம் தான் அங்கே போராடி இருந்தது. அந்த டீம் தான் அங்கேயும் போராடிட்டு இருந்தது போராட்ட காலத்தில்.
ஆமாம், நீலம் தான்.
அப்போது இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் துறை அமைச்சர் வரல, டெபுட்டி சிஎம் வரல, சிஎம் வரல, எந்த பேச்சுவார்த்தை எது பற்றியும் கண்டுக்கல.
ம்.
சாதாரண கோரிக்கை நீதிமன்றத்தை காரணம் காமிச்சு அவங்கள விரட்டி ஓட வைக்கிறீங்க. யார் அந்த தேன்மொழின்னு தெரியல. கேட்டால் பிளாட்ஃபார்த்தில் நடக்கிறது இடம் இல்லையா? ஏன்னா சென்னையில் பல இடங்களில் 90% பிளாட்ஃபார்ம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. அது நீங்கள் இவங்களாம் முன்ன பேசுவாங்க, அந்த மிடில் கிளாஸ்லாம், இந்த அப்பர் மிடில் கிளாஸ்லாம் இருப்பாங்கள்ல, இந்த பிளாட்ஃபார கடைகளால் வந்து அது இது ஒரு கூட்டம் வரும் தெரியுமா, பிளாட்ஃபார கடைகளால் நடக்கவே முடியலன்னு.
அறிவாலயம் முன்னாடி இருக்க பிளாட்ஃபார்ம் இது பண்ணிடலாம் சார்.
அறிவாலயம் முன்னாடி விட்டுருங்க, நீங்கள் சென்னையில் எல்லா இடத்துலையுமே பெரும் நிறுவனங்கள் பிளாட்ஃபாரத்தை ஆக்கிரமிச்சு வச்சுருக்கான்.
ஆ. ம். ஆமாம்.
இப்போ எங்கே போனாங்க அவங்களாம்?
ம்.
சின்னதாக ஒருத்தன் பாவம் வயிற்று பழப்பு பிளாட்ஃபாரத்தில் கடை போட்டிருப்பான்.
ம்.
அவனால் அவனை கண்ணை உறுத்தும், அவனை தூக்கணும் சொல்லி சொல்லி தூக்கிட்டாங்களாங்க. இன்றைக்கி பிளாட்ஃபார கடை இல்லையே. பிளாட்ஃபார கடைகள்ன்றது ஏழை எளிய மக்களுக்கான இது. இன்றைக்கி அதெல்லாம் எப்படி மாறி போச்சு? அன்றைக்கி 20 ரூபா 30 ரூபா வாங்கின பொருளாக இன்றைக்கி 200 ரூபா 300 ரூபான்னு இதில் ஆன்லைனில் நமக்கு சும்மா அப்படி தள்ளினா வருது, நம்ம போட்டு வாங்கிக்கிட்டு இருக்கிறோம். அவர்கள் வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டு நீ நிறுவனங்கள்கிட்ட போய் போய் சேர்ந்துருச்சு. இதை தானே நீங்கள் விரும்புகிறீங்க, இதற்கான அரசாகத்தானே இருக்கிறீங்க. அதனுடைய விளைவு தானே நேற்று பார்த்தோம். நேற்று கைது பண்ணிட்டீங்க, சரி ரிலீஸ் பண்ணலாம்ல. இவங்க ஆகஸ்ட் 15 வரைக்கும் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க.
சுதந்திர தினத்தை கொண்டாடுறதுக்கு தான்.
ஏன்னா கொடி ஏற்றுறது இவங்க சந்தோஷமாக ஏற்றணும்.
ம்.
எந்த அடிமை தடத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சுதந்திரம் அடைந்த பொழுது கம்யூனிஸ்டுகள் ஜெயிலுக்குள்ளே இருந்தாங்க.
ம்.
சங்கரையா இருந்தார், இறந்தார்ல சங்கரையா, ஜெயிலில் இருந்தார் அவர் உடலை.
ஆமாம்.
அந்த மாதிரி பலரையும் இந்த அரசு, எது காங்கிரஸ் அரசே துணை போச்சு.
ம். ம்.
ஏன்னா சுதந்திரம் வருதுன்றது ஒரு 46ல பேச்சுவார்த்தை நடந்து எல்லா மாற்றங்கள்லாம் வந்துச்சு. அப்போ கிட்டத்தட்ட ஆட்சி உங்கள் கையில் வந்துடுச்சு. ஆனாலும் சுதந்திரத்துக்காக போராடியவர்கள் விடலை. இதை விட கொடுமை, சுதந்திர காலத்தில் வெள்ளைக்காரன் போட்ட சட்டம் இருக்குல்ல, இவன் தேடணும், இவனை பிடிக்கணும்னு. அந்த சட்டத்துக்காக மேஜர் ஜெய்பால் சிங்ன்றவரை 10 வருஷம் கழிச்சு கைது பண்ணி சிறையில் அடைச்சாங்க. எதுக்குன்னு கேட்டால், நீ வெள்ளைக்காரன் ஆட்சியில் நீ அவனுக்கு எதிராக டேய் நான் போராடினதான் ஒன்று, நீ வந்து உக்காரதுக்கு தாண்டா, நீ உக்காந்து என்ன அரெஸ்ட் பண்ணுறேன்னு. மேஜர் ஜெய்பால் சிங்னு இன்றைக்கும் இருக்குது அந்த இது. அந்த மாதிரி இவர்கள் சுதந்திரம் எல்லாம் கொண்டாடுறாங்க, எல்லாம் அவங்கள கொடியேற்றுறதுக்கு கொண்டு வந்து உட்கார வச்ச மக்களை ஜெயிலுக்குள்ளே தள்ளிட்டு கொடி ஏற்ற போகிறீங்க. அப்போ இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா,
நேற்றே ரிப்பன் பில்டிங்கில் லைட்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், அது 3 கலரு, ட்ரை கலரு, அந்த கலர்லாம் போடுவாங்க.
3 கலர் போடும்.
அப்போ அந்த கோலாகல கொண்டாட்டத்துக்கு அவங்க தயாராகிட்டாங்க. இன்ன வரைக்கும் கைது பண்ணவங்கள வெளியில் விடலை.
இந்த கைதை கண்டித்து இப்போ வரைக்கும் கூட்டணி கட்சிகள்ல இருந்தோ எதுவுமே பேசாமல் இருக்காங்களே சார். ஒரு கண்டனமாக எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க ஏன்?
பாயிண்ட் வரட்டும்,
பாயிண்ட்னா எப்போ பாயிண்ட் வரும்?
வரும்.
கியூபாவை காப்பாற்றுறதை பார்த்துக்கலாம், இப்போ இங்கே யார் காப்பாற்றுவாங்க?
இப்போ தான் ஃபேஸ்புக்கில் ஒருத்தர் போட்டது போட்டேன். அவர் கூட இருந்தவர் தான், நண்பர் தான்.
ஆமாம், கவனிச்சேன்.
திசை மாதிரி எங்கேயோ போயிட்டாப்புல. அவரால் இதை எதுவும் பண்ண முடியல, அதையும் நியாயப்படுத்த முடியல. அதனால் அவரே குழம்பி, இந்த வடிவேல் சொல்லப்பில் பாவம் அவரே குழம்பிட்டார் போல, அந்த மாதிரி போட்டு வச்சிருக்காரு. நான் எனக்கு கோவம் வந்துச்சு. சரி நண்பர் ஏதாவது புரியுதா சொல்லுங்கன்னு போட்டேன். எனக்கு தான் புரியல, ஒருவேளை மற்றவங்களுக்காவது அது புரியுதா அப்படின்னு. என்னென்னா நிலமை அப்படி தான், வாயே திறக்க மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க.
ஏன் சார் கம்யூனிஸ்ட்டுங்க ஏன் எடப்பாடி அவர்கள் சொன்ன மாதிரி நிஜமாக அடிமை சாசனம் எழுதிக்கிட்டு இருக்காங்களா கம்யூனிஸ்டுகள்?
ஏங்க எடப்பாடி என்ன சொல்கிறது, இது எல்லாருமே முன்னாடி இருந்தால் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம் ம்
எடப்பாடி இப்போ சொல்கிறாரு. இது இவர்கள் முதல் ஆண்டிலே இவர்கள் அடிமை சாசனம்லாம் தெரிஞ்சு போச்சு.
ம்
சாம்சங்கில் என்ன தொழிற்சங்க உரிமை இன்ன வரைக்கும் கொடுக்கல. ஆனால் முதல்வரை பார்த்து நன்றி சொன்னாங்க. அவருக்கா அதுதான் அவ்வளோதான்.
நன்றி சொல்லிட்டாங்க. போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது நன்றி சொல்லிட்டார் பாலகிருஷ்ணன் அவர்கள்.
ஏன் நீங்கள் உங்களுடைய சிஐடி சங்கம் தான் அங்கே போகிறாங்க. இவங்க அதை பாருங்கள், நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அடிப்படை வந்து தொழிற்சங்கம் தான்.
ஆமாம்,
தொழிற்சங்கத்திலேருந்து தான் தலைவர்கள் வரணுன்றது கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஒரு மெயினான கொள்கை. ஏன்னா அவர்களுக்கு தான் அந்த புரட்சிகர எண்ணம் இருக்கணும். ஏன்னா அவன் அடிப்பட்டு உதப்பட்டு சாப்பாடு பசி பட்டினி எல்லாத்தையும் பார்த்து வந்திருப்பான். நேற்று ஒரு எனக்கு ரொம்ப உண்மையிலே கண்ணு கலங்கிச்சு. ஒரு கை அடிபட்டிருக்கும், அவ்வளோ அழுகி போன மாதிரி ஆயிருக்கும் அந்த தொழிலாளிக்கு. அவர் சாப்பிட உட்காரும்போது ஒரு அம்மா பேட்டி எடுப்பாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க, டாக்டருங்க கூட கண்டுக்கலன்னு சொல்லிட்டு. அவர் அந்த காரியத்தை பெருசாக பார்க்க மாட்டார். எல்லாம் முடித்து திரும்பும் போது, அம்மா சாப்பிட்றீங்களாம்மா அப்படின்னு கேட்பார். அதுதான் தொழிலாளி வர்க்கம். அந்த ஒரு இது இருக்கும். அந்த நீங்கள் அந்த இது பார்த்தீங்கன்னா தொழிலாளி வர்க்கத்துக்குள்ளே இருக்கிற அந்த ஒற்றுமை இருக்குல்ல, நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது.
எங்கே போச்சு அந்த இது?
அது அவங்கள்ட்ட இருக்குது.
ம்
அந்த தொழிற்சங்கம் இருக்குல்ல, அந்த சங்கத்தை தொழிற்சங்கத்துலேயும் அந்த இது இருக்குது.
ம்
இருக்கிற லீடர்கள் ஓரளவுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறான். ஆனால் அதுக்கும் மேலே உக்காந்துருக்கான் பாருங்க மாநில லெவலில், அவன்லாம் அவன் எல்லாம் திருட்டு பயலாயிட்டானுங்க.
ம் ம்
ஏன்னா இவனுங்க தின்னு தின்னு வளர்ந்தவனுங்க.
ம்
இந்த காசு வருது அதெல்லாம் இவங்களுக்கு நான்லாம் கண் கூட பார்த்துருக்குறேன். நமக்கு டைஃபியில் இருப்போம், துட்டு செலவழிக்கிறதுக்கு நமக்கு மனசு வராது. வசூல் பண்ண காசு நம்ம சொந்த காசில் செலவு பண்ணலாம், சாப்பிட்லாம் அப்படின்னு.
ம்
இவனுங்க வந்து அதுதான் விதின்னு வாங்க.
உண்டியலை திறக்க மாட்டாங்க என்ன ஆனாலும்.
அதுதான் விதி.
ம்
அந்த காசை ஹோட்டல் எங்கப்பா அங்கே, ஏய் அங்கே போய் வாங்கியா, அங்கே வந்து சுக்கா நல்லாயிருக்கும், அந்த இது கால் அங்கே வாங்கிட்டு வாங்க.
ம் ம்
இப்படியே வளர்ந்து வளர்ந்து மாநில லெவல் பொறுப்பில் வரவனுக்கு இவங்களை பார்க்கும்போது ஒரு இதுவாகவே இருக்காது. அப்படி தான் போக்குவரத்து தொழிற்சங்கத்தில் உரிமைகளை இழந்தார்கள். ஒவ்வொரு தொழிற்சங்கத்தில் இழந்தாங்க. அப்பழுக்கற்ற தலைவர்கள் இருந்தாங்க. WR Varadarajan மாதிரி VP Sinthan, D Janakiraman, இந்த மாதிரி பல தலைவர்கள் இருந்தாங்க. போயிட்டாங்க, இறந்துட்டாங்க, அவ்வளோதான்.
இல்லை, நேற்று அந்த கைது செய்யும்போது இவர்களுடைய தொழிற்சங்கத்தோட கொடி தான் அங்கே இருக்குது. அதெல்லாம் பிடுங்கி போட்டு தான் கைது செய்கிறாங்க. அதை கூடயா கண்டிக்க மாட்டாங்க?
அப்படி திரும்பியிருப்பாங்க. அப்படி
ம்.
வேற யாரோ கொடி மாதிரி தெரியுமாங்களா?
அப்படி அப்படி திரும்பியிருப்பாங்க.
ம்.
கியூபா விழாக்கு கூப்பிட்டு வெக்கம் இல்லாமல் பண்ணுறாங்க, போராடிக்கிட்டு இருக்கிறான்.
ம்.
வெக்கம் இல்லாமல் கூப்பிட்டு வச்சுட்டு அந்தாலும் வந்துட்டு நான் பாதி கம்யூனிஸ்ட்டு, முக்கா கம்யூனிஸ்ட், அரை கம்யூனிஸ்ட் பேசுகிறேன்.
ம்.
அவங்க அப்பா கருப்பு கம்யூனிஸ்ட்னாரு, ஒரு பாதி கம்யூனிஸ்ட்ன்றார்.
ம்.
stalin ஐ விடவா இந்த stalin பேர் வச்சுட்டா போஸு ஜோதி பாசுன்னு பேர் வச்சுக்கிறவன் திட்டு போயிடாகிறான். பல பேர் ஜெயிலில் இது இருக்கான். அஜித்குமார், என்னது தனுஷு, சூர்யா, அது மாதிரி பேர் வச்சு திட்டு பசங்க இல்லையா? பேர் வைக்கிறதா மேட்ரு. லெனின்னு பேர் வச்சுருப்பான். நம்பர் 1 இது முதலாளித்துவவாதியாக இருப்பான், இதில் இருப்பான்.
காந்தின்னு நிறைய பேர் பேர் வச்சிருக்காங்க.
ஆ,
காந்தின்னு நிறைய பேர் பேர் வச்சிருக்காங்க.
காந்தின்னு இருப்பான், பாதி நேரம் டாஸ்மார்க்கில் தான் இருப்பான். ஆ, அதனால் பேர் வைக்கிறதுலாம் மேட்ரு கிடையாது. பேர் வச்சே சோறு வச்சேன்ற மாதிரி தான் தூய்மை பணியாளர்கள்னு வச்சு
அவர் பேர்ல இருந்தே இது வந்துருது. பேர் வச்சு
அவரே stalin பேர் வச்சுக்கிட்டு அவர் இன்றைக்கி என்ன பண்ணிகிட்டு இருக்காரு?
சோறு வைக்கல.
சோறு வைக்கலையே.
ம்.
அதனால் இந்த பேர், இந்த உன் கூட உட்காந்து சாப்பிட்டேன், இரக்கம் இல்லையா உனக்கு, உன் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டேன், நீ
ம். ம். மனுஷன் கூட உட்காந்து தானே சாப்பிட்டாரு, வேற யார் கூட உட்காந்து சாப்பிட்டாரு?
டீ குடிச்சியான்னு கேட்டேன், டீ ஊற்றி கொடுத்தேன், நல்லா இருக்கிறியான்னு கேட்டேன், உனக்கு இறக்கம் இல்லையா, என்ன நியாயம், என்ன இப்படி பண்ணுறிய அப்படின்னு நம்ம மேயர் அம்மா கேட்குது.
ம். ம். ஒரு நாள் டீ ஊற்றி கொடுத்துட்டு மொத்த சம்பளத்தையும் புடுங்கிட்டா என்ன பண்றது?
கழுத்தறுத்துறது, அதுக்கப்புறம் இது பண்ணுறது. நீ சோறு போட்டிய, அந்த சோறு ரெகுலராக கிடைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணியா அப்படின்னு ஜனம் கேட்டால் என்ன பண்ணுறது?
ம். ம். ம்.
இந்த இவங்கெல்லாம் சொல்லுவாங்க, நான் வந்து தாழ்த்தப்பட்டவர்களை வந்து நான் சமமாக மதிப்பேன், என் ஆஃபீஸில் கூட 2 தாழ்த்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், அவங்க கொண்டு வந்த சாப்பாடு கூட சாப்பிடுவேன். டேய், நீ தாழ்த்தப்பட்டவன் சொல்கிறல்ல, அப்போவே நீ வந்து அவனா நீ உன்ட்ட அந்த புத்தி இருக்குது, அவனை தாழ்த்தப்பட்டவன்.
முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் சொன்னாரு. முன்னாள் அமைச்சர், அதான் சார், முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் சொன்னாரு, என் டிரைவர் கூட தாழ்த்தப்பட்டவனை தான் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ, ரொம்ப பேர் சொல்லிக்கிறாங்க, ரொம்ப பேர்கிட்ட நான் கேட்டிருக்கேன். ஏன் அவங்க ஆஃபீஸ்லேயே பக்கத்தில் அவரை வச்சுக்கிட்டே சொல்லுவாங்க, இதோ இருக்காரு நம்ம ராஜா இருக்காரு, நம்ம ராஜா சாப்பாடு கொண்டு வந்தால் கூட நான் சாப்பிடுவேன். டேய் ராஜா யார்ரா, அவனா இதுவா, ஆடா மாடா, மனுஷன்டா, உன்னோட சேர்ந்தவன்.
சாப்பாடு தானே கொண்டு வர்றாரு, வேலை தான் கொண்டு வர்றாரு.
இந்த இதுவே பிரிவினை கூடாதுன்னு சொல்கிற நீ உன் என் மனசுக்குள்ள என்ன சொல்கிற? நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, ராஜா யார் தெரியுமா, கீழே இருக்கிறவன், அவனை வந்து அவன் கொண்டு வந்த சாப்பாடு கூட நான் சாப்பிடுவேன்பா, நான் அவ்வளோ நல்லவன்பா அப்படின்றது. நீ சொல்லும் போதே உன் மனசில் அந்த இது இருக்குல்ல. இப்போ அந்த மேயர் பிரியா சொல்லுத, உன் கூட உட்காந்து சோறு சாப்பிட்டாருன்னா என்ன, எவ்வளோ தலைவர்கள் எங்கெங்கெல்லாம் எப்படி எப்படிலாம் வாழ்ந்துருக்காங்க, என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க. ஆ, என்ன என் கூட உட்காந்து சோறு சாப்பிட்டா நான் எல்லாத்தையும் எல்லா உரிமைகளையும் கேட்கவே கூடாது, அப்படியே போயிடணுமா? இது என்ன இதுன்னு நினைக்கிறீங்க? இதை பாருங்கள், ஆ ராசா இருக்கார், மிகப்பெரிய தலைவர். அந்த இப்போ இருக்கிற தலைவர்களில் மைக்கை கொடுத்தீங்கன்னா 4 அவர் பேசுவார் பெரியாரிசம் பற்றி, ஆனால் வாய் துடுக்கா பேசுவார். அவர் பெரம்பலூரில் நிற்கிறாரு, தனி தொகுதி, தகத்தகாய கதிரவன்.
சொந்த தொகுதி, அவரோட தொகுதி கதிரவன்.
அந்த தகத்தகாய கதிரவன் பெரம்பலூரில் நிற்கிறாரு.
ம்.
பெரம்பலூரில் தனி தொகுதி வந்து பொது தொகுதியாக மாறிடுது.
ம்.
கிளம்புங்கண்ணே, ஊட்டி சில்லுன்னு இருக்கும், அங்கே போங்கன்ட்டாங்க.
ஏன் உங்களுக்கு தனி தொகுதி அங்கே இருக்குது, நீ அங்கே போங்க, உங்கள் பெர்த்து அங்கே மாட்டிட்டாங்க, உங்கள் டிக்கெட் அங்கே மாற்றிட்டாங்கன்னா அது என்ன பார்வை சொல்லுங்கள்?
ம்.
தகத்தகாய கதிரவன் அந்த பொது தொகுதி, அதுவும் அவருடைய சொந்த தொகுதியில் நிற்கிறதுல என்ன பிரச்சனை? இன்ன வரைக்கும் அந்த கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, பதில் இல்லைங்க. அதுக்கு ஆராசாக்கிட்டே பதில் இல்லை. என்னங்க பண்ணுறது தம்பி, அதை நினச்சாதான் தம்பின்னு அவர் வேற என்ன சொல்லுவார்? அப்போ இது ஒரு வகையான என்னது இது தீண்டாமை தானே.
தீண்டாமை தான்.
அவரை ஏங்க உங்கள் தொகுதி ஏன் மாற்றினா என்ன, அதில் நின்று போங்கன்னு சொல்லுவாங்க. தலித் எழில் மலையை நிற்க வச்சாங்களா பொது தொகுதி?
அதில் அதான் கேட்க வந்தேன். அவரோட கூட்டணி கட்சி தலைவர், இன்னொரு கூட்டணி கட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் பார்ப்பனியத்தை உள்ளே கொண்டு வந்தாருன்னு பேசியிருக்காரு.
ஆமாம்,
ஆனால் இதை கேட்க மாட்டேங்கிறாரு ஏன்?
அவர் கேட்க மாட்டார். அவரும் அப்படி தான். என் கொடி பிடிக்கும் போட்டதே கேட்கல இவங்க, இதையா கேட்க போகிறாரு அவர்?
ம். ம்.
எதை நேற்று ஒருத்தரை பார்ப்பனியரை சேர்த்தாங்களா, அப்போ என்ன பண்ணுவார்?
இவங்களாவது சங்க கொடியை பிடிங்கி போட்டாங்க, அவங்க கட்சி கொடி. ம். ஆமாம், கரெக்டாக சொன்னீங்க.
மைத்ரேயனை சேர்த்தாங்களா, அது என்ன பண்ணுவார்?
மைத்ரேயனை சேர்த்தாங்க. ம்.
அது ஒரு துன்பியல் சம்பவம்ட்டு போயிடுவார்.
ம்.
ஆனால் ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு நாணயம் வெளியிட்டாங்களா, அன்றைக்கி என்ன பண்ணாராம்?
ம்.
அம்பேத்கர் புக்கு வெளியீட்டு விழாக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாங்களே.
ஏன் முத முதல்ல ராஜாஜி கூட கூட்டணி வச்சாரே? முத முதல்ல ராஜாஜி கூட கூட்டணி வச்சாரேன்னு.
அதெல்லாம் பழைய துன்பியல் சம்பவங்கள், அதை பற்றிலாம் பேசக்கூடாது.
ம். ம்.
எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு பேசுங்க. ஏன்னா இன்றைக்கி 2K கிட்ஸுக்கு அது கூட தெரியாது, அப்படியே உருட்டிகிட்டே போயிடலான்னு.
ம். கம்யூனிஸ்டுகளும் முஸ்லீம் லீக்கும் சேர்ந்தாங்களே, அதை பற்றிலாம் யாரும்
அதெல்லாம் கம்யூனிஸ்ட் தலைவர்கள் பெரும்பாலானவர்கள் பார்ப்பனியர்கள் தானே.
ம்.
நீங்கள் பார்ப்பன எண்ணமும் பார்ப்பனராக பிறப்பதும் வேற வேற.
ஆமாம். ம்.
இஸ்லாமியராக பிறப்பான், இந்துவாக இருப்பான், சகோதரனாக இருப்பான். இஸ்லாமியனாக இருப்பான், இந்துவாக இருப்பான், மதவெறியோடு இருப்பான். இவனை அவனை ஒன்றுன்னு சொல்கிறீங்களா? மனிதன் மனிதன். அந்த இன்னொருத்தர் சில பேர் இருப்பாங்க, ஜாதி எண்ணங்கள் இருக்கும், அது அவங்களுக்குள்ளே இருக்கும். என் திருமணம் என்னுடைய சார்ந்த விஷயங்கள் நான் இருப்பேன், ஆனால் பொதுவாக நான் சாதாரணமாக இருப்பேன் இருப்பாங்க. அப்படி ஒரு வகையும் இருப்பாங்க. அந்த மாதிரி பல வகை மனிதர்கள் இருக்காங்க. இதை வச்சுக்கிட்டே வன்மத்தோடு இருக்கிறதுன்றதை வந்து எப்படி இது பண்ண முடியும்? அந்த மாதிரி ஜெயலலிதா பண்ணாங்களா? நீங்கள் வந்து உங்களை அவர் நீங்களே தானே சொன்னீங்க, உங்களை பக்கத்தில் உட்கார வச்சு சேரே ஒரு சேர் தள்ளி தான் சேர் போடுவாங்க.
தள்ளி போட்ட போட்டாங்க.
ஆனால் என்னை பக்கத்தில் உட்கார சகோதரமாக நடத்துகிறாங்க, நீங்கள் தானே சொன்னீங்க.
நானே கையை கொடுக்க தயங்கினப்ப கையை பிடிச்சி தூக்குனாங்கன்னாரு.
அப்படிப்பட்ட ஜெயலலிதாவை நீங்கள் வந்து 69% இடஒதுக்கீடை பொதுப்பட்டியலில் கொண்டு வந்து அதை இன்றைக்கி பாதுகாப்பாக வச்சிருந்த ஜெயலலிதாவை நம்மள ஆசிரியர் நேற்றுலாம் எங்கே போனாங்கன்னு தெரில, இந்த மதிவதினி.
இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. 8வது அட்டவணையில் போட்டு கொண்டு வந்தாங்க. ம்.
ஆனால் என்ன சொல்கிறாங்க, இங்கே பாருங்களேன், சின்மயி வராங்க, கஸ்தூரி வராங்க, அந்த அம்மா பேர் என்ன, சனம் செட்டி வராங்க, அம்பிகா வராங்க, சகிலா வராங்க.
ம். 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 சனம் செட்டி. ம்.
பார்த்தீங்களா பார்த்தீங்களா மேல் ஜாதியா. சரி நீ விட்டுரு, நீ சமூக நீதி பேசிட்டு ஊர் ஊராக அந்த மதிவதினு ஒரு அம்மா சுற்றிருந்துச்சே, வர வேண்டியதானே. நிலவு மொழின்னு ஒரு அம்மா வழக்கறிஞர் இந்த மாதிரி நடராத்தில் இறக்கி விட்டு இந்த பண்ணுறதெல்லாம் வீடியோ எடுக்கிறாங்க. எப்படி வீடியோ எடுப்பேன்னு கேட்குறாங்க. அவங்க ஏன் எடுக்கக்கூடாதுன்னு கேட்குறாங்க. வீடியோ போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளேயே வீடியோ எடுக்கலான்னு பர்மிஷன் இருக்குது. இந்த மாதிரி எடுக்கிறத நீங்கள் எப்படி இது பண்ணுவீங்கன்னு கேட்டதுக்கு அந்த அம்மாவை செல்லை பிடிங்க அடித்து கையில் ஏதோ ஃப்ராக்சர் போல, இந்த மாதிரி அநியாயங்களும் நடக்குது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த விவகாரத்தை கண்டிக்கிறாங்க, பல எதிர்கட்சிகளும் கண்டிக்கிறாங்க. சில பேர் வீட்டில் இருந்து என்ன கூப்பிட்டு வச்சு கண்டிக்கிறாங்க, சில பேர் அங்கேயே போய் சந்தித்தாங்க, சில பேர் ஏதோ வரேன் டைம் இல்லை, ஏம்பா இறந்துட்டாருப்பா, எப்போ எடுக்கிறாங்க? 6 மணிக்கு, நான் ஒரு 5:30 மணிக்கு வந்துடுறேண்ணே. இல்லைங்க திடீர்னு இதாகிடும், நான் வந்துடுறேன். இந்த மாதிரி ஆள்லாம் இருக்காங்க பார்த்துறீங்களா? அந்த மாதிரி எப்போ எடுக்கிறாங்க எப்போ எடுக்கிறாங்கன்னு கடைசி நேரத்தில் வந்த தமிழிசை, ஏதோ நாளைக்கு ஏதாவது சொல்ல போகிறாங்கன்ட்டு சடங்கு பூர்வமாக வந்த திருமாவளவன், பே சண்முகம், வராமலே போன முத்தரசன், வைகோ அவங்க கட்சியிலேருந்து யாராவது வந்திருக்கலாம்ல.
ம். ஆமாம். ம். ம்.
அது இந்த மாதிரி பலரும் நம்ம சொல்லலாம். அதிமுகலேருந்து ஜெயக்குமார் வந்தார், உடனே அவர் ஏன் வரல அப்படின்னு. அவர் சுற்றுப்பயணத்தில் இருக்கார், பிரச்சாரத்தில் இருக்கார், அவர் எப்படி வர முடியும்? சென்னையிலேருந்து வரலன்னா அவரை நோக்கியும் விரல் நீளும், ஏன் வரல அப்படின்னு.
ஆமாம்.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள். இன்றைக்கி காவல் தெய்வமாக பனையூரில் குடிகொண்டிருக்கின்ற குலதெய்வம் விஜய் அவர்களும் அடுத்த முதல்வராக அவரும் நினச்சிக்கிட்டு இருக்காரு. அடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வரோம்னு சொல்கிற எடப்பாடி பழனிசாமியும். இப்போ நம்முடைய கேள்வி என்னென்னா, போன தடவை அவங்க இதே மாதிரி உருட்டினாங்க, ஐயோ துப்புரவு பணியாளர்கள் 12 வருஷமாக உழைக்கிறாங்க, ஏதாவது இது நீங்கள் கோர்ட்டு இருந்தால் கூட ஓரம் தள்ளிட்டு அவங்க ஏதாவது பண்ணுங்கன்னா உருட்டினாங்க. நீங்களும் இப்போ அறிக்கை கொடுக்குறீங்க. நம்முடைய கேள்வி என்னென்னா, இந்த அறிக்கையும் அந்த அறிக்கையும் ஒன்றாயிடக்கூடாது. குறைந்தபட்சம் நீங்கள் தனியார் மயப்படுத்திட்டு கூட போங்க, போய் தொலைங்க. அது கேட்டால் அதுக்கு 1000 காரணம் சொல்லுவீங்க. கம்யூனிஸ்டுகளே இப்போ அதை ஏற்றுக்கிட்டாங்க. அந்த மக்களுடைய
அதை ஏற்றுக்கிட்டா எப்படி சார் கம்யூனிஸ்ட்னு சொல்ல முடியும்?
ஏன் இருக்காங்களா, நான் சுற்றி தானே இருக்கிறாங்க.
ம்.
அந்த மக்களுடைய 15 மண்டலத்துடைய, இன்னும் ஒரே ஒரு மண்டலம் இது போல் 2 10 12, இது 2 14, இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது, அதையும் ஆக்கிடலாம்.
ம். ம். ஆமாம்.
15 மண்டலம் அதிமுக ஆட்சி வந்து ஆக்கிடுவாங்க வச்சுங்களேன்.
ஆமாம்.
15 மண்டலத்துலையும் அந்த மக்களுக்கு நீங்கள் தனியார் மயம் கூட ஆக்கிடுங்க. ஆனால் வேலை செய்கிற தொழிலாளர்கள் மாநகராட்சியுடைய ஒப்பந்த பணியாளர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய அல்லது உங்களுடைய பணியாளர்களாக கூட இருப்பாங்க. இங்கே தான் அவங்க சம்பளம் மற்ற விஷயங்கள்லாம். அவர்களுடைய பணி பாதுகாப்பு, சம்பள பாதுகாப்பு, ESI, PF, மற்ற விஷயங்கள், இது எல்லாம் ஒரு அந்த தொழிலாளர் நல ஆணையத்துடைய தொழிலாளர் நலத்துடைய அந்த இது ஸ்டாண்டர்டோட மெயின்டைன் பண்ணணும். இதை நான் ஆட்சிக்கு வந்தால் செய்வேன். நான் தனியார் மயமாக கொடுத்ததை நானே 10 கொடுத்துருக்கேன். அதை கூட நீக்க கூட முடியாதுன்னு வச்சுக்கிங்க. அதை கோர்ட்டுக்கிட்டுன்னு போவாங்கன்னா இவர்களுடைய வாழ்வாதாரத்தை நான் உறுதிப்படுத்துவேன். இந்த பிரச்சனையில் எதுவும் வராமல் பார்த்துக்குவேன். அவர்களுடைய அடிப்படை சம்பளம் ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குல்ல, 25,000 ரூபா மினிமம் வேஜஸ், அது ESI, PF, மற்ற எல்லா விஷயங்களையும் அவர்களுக்கான மருத்துவ உதவி, மற்ற எல்லா விஷயத்தையும் நான் வந்து பார்த்துக்குவேன்னு உறுதியை காவல் தெய்வமும் வருங்கால முதல்வராக இன்றைக்கி பிரயாணம் செய்து கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமியும் தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் கொடுக்கணும். கொடுக்கறதுன்றது உன் கூட உட்காந்து சாப்பிட்டேனே, உன்ட்ட டீ குச்சியாக கேட்டேனேன்ற மாதிரிலாம் இல்லாமல் நியாயமாக அது நடக்கணும். இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாதுங்க.
ப்ராக்டிக்கலாக நடக்கக்கூடியதை சொல்லிட்டு நடத்துங்கன்றாங்க.
ஏப்பா ஆமாம், நான் பண்ணுறேன்ல, கமிஷன்லாம் பேசுகிறீங்கள, அதோடு சேர்த்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை ஒழுங்குபடுத்தியான்னு சொல்லணும்.
ம். ம். பல கேள்விகளுக்கு விரிவாக பதிலளிச்சிங்க. நல்ல ஒரு விவாதம் இருந்துச்சு. நன்றி சார்.
நன்றி.